Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இல்லறம் என்பது வில்லுடன் நாணும் இணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு குறியை நோக்கி செலுத்துவது போல் கணவன் மனைவி இருவரும் அன்பால் இணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு வாழ்க்கையை சந்தோஷம் என்ற வெற்றியை நோக்கி பயணிப்பதுதான் கணவனும் மனைவியும் நீயா நானா என்று வாழ்க்கையை நடத்துவது விட நீயும் நானும் என்று வாழ்க்கையை நடத்தினால் இல்லறம் அர்த்தம் உள்ளதாகும். இருவருக்கிடையே ஏற்படும் சிறு சிறு புரிதல் இன்மையே மனதிற்குள் எடுத்து செல்லக்கூடாது. 100% அன்பு இருக்கும் இடத்தில் 1-2% என்று வரும் பிரச்சனைகளை இருவரும் அன்பால் ஜெயிக்க வேண்டும். அன்பை மறந்து வாழ்க்கையில் நீண்ட பயணத்தையும் மறந்து அன்பு சில நொடிகளில் ஏற்படும். கோபத்திற்கு மதிப்பில்லாததால் தான் இன்று இந்த நிலையில் இருக்கின்றாய். இப்படி செய்துவிட்டோமே என்று வருந்துவதால் எந்த பயமும் இல்லை. செய்யாமல் இருந்திருக்கலாம் என்று வருந்தினால் கடந்த காலத்தை நோக்கி ஒரு நொடி கூட பின்னே செல்ல முடியாது. அது இயற்கை. அதை பின்னோக்கி என்றுமே பார்க்க முடியாது. நான் தான் இப்படி கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றோம், அவர்களுக்கு இதை பற்றி கவலை இல்லாமல் இருப்பாரோ என்று ஒரு நொடி கூட சந்தேகப்படாதே. அவரும் உன்னை போலவே இந்த நொடி உன்னை பற்றி தான் நினைத்து கொண்டிருக்கின்றார். நீ வைத்த பாசம் அந்த அளவு உண்மையானது, நிலையானது, விலை மதிப்பில்லாது. நீங்கள் வாழ்ந்த சந்தோஷ நாட்களை இருவராலும் என்றும் மறக்கவோ மாற்றவோ முடியாது. நீங்கள் இணைந்து வாழ வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. கணவனும் மனைவியும் முதல் பிறவி எடுத்த நல்லறம் தெரிந்த இல்லறம் நடத்தும் நீ இருக்கும் பொழுது அதை அன்பை சேர்த்து வை. இப்பொழுது நீங்க இருக்கும் துன்ப நிலை தற்காலிகமானது. துணையிடம் தோற்றுப்போ, அப்பொழுது அன்பு அதிகமாகும். துணைக்காக விட்டு கொடு, அப்பொழுது துணையிடம் இருந்து அதிகம் பெறுவாய். இல்லறம் இனிக்க ஒரே சமயத்தில் இருவரும் கோபப்படக்கூடாது. வாக்குவாதம் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் ஒருவர் மற்றவர்களை ஜெயிக்க விட்டு மகிழ்ச்சி அடையுங்கள். விமர்சனத்தை அன்புடன் செய்து பாருங்கள். கடந்த கால தவறை சுட்டி காட்டாதீர்கள். இந்த உலகத்திற்காக போலியாக வாழ்வதை காட்டிலும் உங்களுக்காக வாழ்ந்து பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவதோ ஒரு அன்பான வார்த்தையோ உன் துணையிடம் கூறுங்கள். விவாதம் தடுக்க முடியாது என்றால் முடிந்த வரைக்கும் அதை ஒத்தி போடுங்கள். செய்த தவறை உணரும் பொழுது அதை ஒத்துக்கொள்ளவும் அல்லது அதற்காக மன்னிப்பு கேட்கவும் தயங்காதீர்கள். கவலை வேண்டாம். சாயப்பா நான் இருக்கின்றேன், நான் உங்களை வழி நடத்துகின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.